வணக்கங்க. தக்காளி சாப்பாடு என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்குங்க. ஸோ நம்ம குக்கிங்கிறது நம்மளாக பார்த்து பார்த்து செஞ்சு சாப்பிட்டா தான் வாய்க்கு ருசியாக சாப்பிட்டா தாங்க நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கண்ணா நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. ஸோ அதை ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் எப்போவுமே வந்து சிம்பிள் அண்ட் ஈஸியஸ்ட்டாக வீட்டில் இருக்கிறத வச்சு தாங்க மேக்ஸிமம் வந்து நான் பண்ணுவேன். ஸோ அதில் பார்த்துட்டிங்கன்னா குக்கரை வச்சுக்கிட்டு ஸோ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா பட்டை, கிராம்பு, இந்த லவங்கம் இதெல்லாம் வந்து சும்மா கொஞ்சமாக போட்டிருக்கேங்க. ஸோ கடுகு வந்து கொஞ்சமாக போட்டுக்குங்க. ஸோ அது நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் சும்மா ஒரு நாலு சோம்பு தாங்க போட்டிருக்கேன். அதிகமாக ஒரு சிலர் போடுவாங்க. ஸோ நான் சும்மா ஒரு நாலு சோம்பு மட்டும்தாங்க போட்டிருக்கேன். ஸோ அது நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஈஸி தான். தக்காளி, பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா காரத்துக்கேற்ப, அதெல்லாம் பிரியாணி மசாலாவும் நம்ம போடுவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த உள்ளே இருக்க விதைய எல்லாமே எடுத்துருங்க. அது மேக்ஸிமம் ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல் வந்து உருவாகிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அதனால் அது வந்து நடுவில் இருக்க அந்த விதை பகுதியை வந்து நீங்கள் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடைசியில் தூவி இறக்கி இறக்கி வைக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க தேவையானது வந்து இதுதான். கூட வந்து கேரட் போட்டிருக்கேன். ஸோ வெஜிடபிள் இருந்துச்சுன்னா நம்ம எதுனாலும் சேர்க்கலாம். நான் கேரட் மட்டும் இருந்ததுனால கேரட் மட்டும் போட்டிருக்கேங்க. ஸோ வெங்காயம் பச்சை மிளகா வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துடணுங்க. இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌனிஸாக அந்த ப்ரௌன் கலரில் வந்து மாறி வரணும். ஸோ நான் ப்ரௌன் கலரில் நல்லா வறுத்துட்டு கேரட் வந்து போட்டுக்கிறேங்க. சும்மா ஒரு ரெண்டு கேரட்டு தான் அரிஞ்சு வச்சுருக்கேன் பொடி பொடியாக. ஸோ அதையும் கொட்டி சும்மா ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க எண்ணெயிலேயே. ஸோ எண்ணெய் வந்து மேக்ஸிமம் வந்து நிறையா வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஸோ அது வந்து கொலஸ்ட்ரால் வந்து வரும். ஸோ அதனால் வந்து எண்ணெய் ஓரளவுக்கு கையில் பிசு பிசுன்னு ஒட்டாத அளவுக்கு எண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கே தெரியும். ஸோ எண்ணெய் போதுமான அளவு எப்படி என்னங்கிறது ரெகுலராக குக் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆயில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கடலெண்ணெய், அது நல்லெண்ணெய் நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணலாம். நாங்கள் மேக்ஸிமம் வந்து நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் கடலெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், கேரட் கொட்டிட்டு வணக்கிட்டதுக்கப்புறம் தக்காளி வந்து எடுத்திருக்கேங்க. நான் சும்மா ரெண்டு டம்ளர், சின்ன டம்ளர் ரெண்டு ரெண்டு டம்ளர் அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கு தக்காளி நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு தக்காளி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ தக்காளி கொட்டினதுக்கப்புறம் ஒரு கிளறு கிளறி விட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. ஸோ உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வந்து நல்லா வந்து வணங்கி வந்துடும். ஸோ நல்லா அது வெந்துடும். ஸோ அதுக்காக வந்து உப்பு வந்து தேவையான அளவுக்கு வந்து போட்டுக்குங்க. அப்புறம் கடைசியில் அரிசி எல்லாமே போட்டதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். ஸோ போட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாவது நல்லா அப்படியே வணக்கி விட்டு விட்டுருங்க. அது ஓரளவுக்கு நல்லா வந்து வெந்துடும் ஓரளவுக்கு, முக்கால்வாசி வந்து நல்லா வெந்துடும். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து தயிர் வந்து சும்மா ஒரு ஸ்பூன் ஆகிற அளவுக்கு மட்டும் தயிரை நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய தயிரை ஆட் பண்ணோம்னா நல்லா இருக்காதுங்க, டேஸ்ட் வந்து மாறிடும். ஸோ அதனால் தயிர் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் ஆகிற மாதிரி வந்து போட்டிருக்கேங்க. போட்டு நல்லா கிளறிக்கிட்டு அரிசி தண்ணியில் ஊற வச்சு கழனி தண்ணி பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த அரிசியும் அதுக்கு போதுமான அளவுக்கு தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம வந்து ஊற்றிக்கணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா தான் எடுத்து வச்சுருக்கேன். வேறு எந்த மசாலாவும் கிடையாது. எங்கள் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பிரியாணி மசாலா தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து பச்சை மிளகா போட்டிருக்கோம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பிரியாணி மசாலாவை ஆட் பண்ணிக்கிங்க. இதில் நான் மஞ்சத்தூள் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம பிரியாணி மசாலா போடாமல் இருந்தால் மஞ்சத்தூள் போட்டு பச்சை மிளகாலாம் போடுறதுனால யூஸ் பண்ணலாம். அது ஒரு விதமாக வந்து அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா போடுறதுனால நான் மேக்ஸிமம் மஞ்சத்தூள் வந்து போட மாட்டேன். ஸோ கலர் சேஞ்ச் ஆச்சுன்னா நல்லா இருக்காதுங்க. ஸோ அந்த பிரியாணி மசாலா கலருக்கு தக்காளி சாப்பாடு இருக்கணும். அப்படின்னா தான் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இப்போ என்னோடய ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மட்டும் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள், அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தால் மட்டும். ஸோ அவ்வளோதாங்க. அதை நம்ம அரிசி தண்ணி எல்லாமே ஊற்றிட்டு ஒரு கலர் கலரி விட்டு உப்பு போதுமான அளவுக்கு இருக்கா என்னென்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் குக்கரை போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. எத்தனை விசில் நீங்கள் விடுவீங்களோ அதை விட்டுட்டு கடைசியில் பாருங்கள் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து சும்மா கொஞ்சமாக கொத்தமல்லி ஒரு இதுங்க மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து மேலாப்பில் அப்படியே தூவி விட்டு ஒரு கிளறி கிளறி தட்டில் போட்டு சாப்பிட வேண்டியதாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஒரு ஆறு ஒரு எனக்கு வந்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எப்படி இருக்கு என்னென்னு செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்கிறதுல நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ தான் நான் ரெகுலராக போட்டுட்ருக்கேன். ஸோ ஓரளவுக்கு இனிமேல் கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.